இடம் கொடுப்பீங்களா? அது
என்னோட வீட்டு வேலையை எப்படி சார்?
பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க, எனக்கு சம்பந்தமே புரியவே இல்லை.
நடிகர் KPY Bala நிறைய பேருக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வராரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க நடிகர் KPY பாலாவுக்கு புரட்சி கலைஞர் Vijayakanth அவார்டு கொடுத்திருக்காங்க சமீபத்துல. அந்த அவார்டு வாங்கின அவரு அந்த அவார்டை நடிகர் Vijayakanth நினைவிடத்துல வச்சு ஆசி வாங்குறதுக்காக அங்க போயிருக்காரு. போன இடத்துல ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையோட படிப்பு செலவுக்காக உதவி கேட்டிருக்காங்க. உடனே KPY Bala கொஞ்சம் கூட யோசிக்காம தான் கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் எடுத்து அந்த பெண்மணிக்கு கொடுத்திருக்காரு. நடிகர் KPY Bala செஞ்ச உதவியால அந்த பெண் கண் கலங்கி நன்றியும் சொல்லியிருக்காங்க. நடிகர் Vijayakanth நினைவிடத்துக்கு ஆசி வாங்க போன அவரு எதிர்பாராத விதமா ஒரு பெண்மணி உதவி கேட்டு பண்ணதுனால இது எல்லாமே அவரால தான் அப்படின்னு கேப்டன் Vijayakanth அவர்களை கை காட்டி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இப்ப இணையத்துல ரொம்ப வைரலா பரவிட்டே இருக்கு. மத்தவங்க உதவின்னு கேட்ட உடனேயே கொஞ்சம் கூட யோசிக்காம உதவி செய்யற அந்த மனசுதான் சார் கடவுள் அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்த பல பேர் KPY பாலாவுக்கு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.
Please put your hands together to the winner of Captain Puratchi Kalaignar Vijayakanth Award, K P Y Bala.
என்னோட வீட்டு வேலையை எப்படி சார்? ஃபீஸ் கட்டினாதான்
படிக்கதான் படிப்பு தானே கேட்குறீங்க? பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க, எனக்கு சம்பந்தமே புரியவே இல்லை. கடவுள் தான்.